ஓகே சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் மாங்கமான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு ரீசெண்டாக ரொம்ப எவ்வளோ ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அது மதிக்கலை இந்த படத்துலையும் என் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் நம்ம ஒரு படம் பண்ணுவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக

தெரியல நல்ல விஷயம் தான் சார். ஏனா பேசி வச்சு பண்றேன். இல்ல சார் அதுதான் என்னோட முதல் கேள்வியாக கூட இருந்தது விஜயன்ட்னி சார் கரெக்ட் தான். انا பேர் போனவர் நீங்க ஏதாவது சின்ன டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதனால டைரக்ஷன்ல ஹிட்லர்ல रोमाன்ஸ் எப்டி பண்றீங்க நீங்க பாக்க போறீங்க. ஓகே. கௌதம்ன் சார் புசூச்சர்ல பண்ணப்பட படத்துல நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போறேன்? ஆமா. அப்டின் ரொம்ப அட்வான்ஸ்டா வந்துருச்சு. கண்டிப்பா தேவா சார். இதோ ஒன்னு. ஆக்சுவலா இது நான் அவங்களே பார்ட் 2 சார். 3. அதனால நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க. வாங்க. இல்ல இல்ல இல்ல. நீங்களும் வாங்க.

உலகத்துல <laughs> இருந்தும் <laughs> <laughs>

இல்ல தொடலாம் சொல்ல அவரு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க படத்துலயே தொடற ஓடு சரி ஓகே உலகத்துல எவ்வளவு ஆங்கர்ஸ் இருந்தோம் எவ்வளவு பேர் இருந்தோம் எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியை தோல்த்து வழங்கியும் எனக்கே ஷோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணது என்ன சார் வாந்தி வருதா

இந்த மாதிரி உழகை இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் தமிழில் சொல்லிக்கிறேன் சரி ஆ ஐடியா இந்த ஃபுல் படம் நடித்து முடிச்சோம் டைரக்டர் தான் வந்து உங்களே என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டார் ஆக்சுவலாக இப்போ படம் ஃபுல்லாகவே அவங்க அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க நாங்கள் சொல்லுவோம் ஆனால் கௌதமன் சார் பிளெஸ்ஸிங்கில் அவங்க ஆசீர்வாதத்தில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ரியா என்ன சார் இன்னொரு டேரக்டர் சொல்லுங்க இது இன்னொன்று சொன்னீங்க சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க இங்கே இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க இங்கே எவ்வளோ இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க ரியா கண்ணை பார்த்து கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார் கண்ணை பார்த்து பேசுகிறேன் தைரியமாக பேசுகிறேன் ஐ லவ் யூ ரியா ஓகேவா சார் ஐ லவ் யூ லவ் பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு ஆ ஓகேலா சார்

இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட் சாரி சாரி ஐஸ்வர்யா தத்தா ஐஸ்வர்யா தத்தாவில் எஸ் சாரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள் இந்த மேடை ஏறி இருக்காங்க அவங்க இந்த தடவை வந்து நான் ஜிவிஎம் சார் நீங்கள் லைவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்ததில்லை ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார் நீங்கள் இது நீங்கள் பண்ணுங்க நான் டைரெக்ட் பண்ணுமா நான் யாருக்குமே நான் சொல்கிறேன் தேர் இஸ் நோ ப்ரெஷர் டு ஸ்பீக் இன் தமிழ் பட் யூ ஸ்போக் இன் தமிழ் அண்ட் தட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல் நோ நீ டூ யாரும் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை பட் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக தமிழில் பேசினீங்க யூ டுக் தி எஃபர்ட் சரி இப்போ வந்து நான் வந்து சாரை டேரக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யார் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்லை ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்கள் எஸ் சார் ஃபஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றத வந்து அவரே பண்ணி காட்டுவார் பட் நான் டேரெக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தரா தான் தான் கம்ப்ளீட் ஐஸ்வர்யா தா ப்ளீஸ் நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டருன்னு நினைக்கிறேன் எங்கள் அம்மா பார்த்த எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க இதே கண் இதே எலிப்ஸ் இதே மூக்கு அப்படி அது ஓகே அம்மா எடுத்துட்டேன் அதனால ஃபேமிலி ஓகே தானே சார் கேவலமாக இருக்கும்